இது தலைப்பு வந்து தமிழ்நாடு மது போதை மற்றும் மனநல மையங்கள் நலச்சங்கம். ப்ராப்ளம் இருக்குது. என் குடும்பத்துக்கு இந்த த்ரோட்டை ஒண்டி தான் சொத்து மாதிரி வச்சிருந்தோம். உங்களுக்கும் பத்து தொல்லை பண்ணுது. இந்த நான் அதான் வரும்போது கேட்டேன், மது ஒழிப்பு மாநாடு அது அப்படின்னு கேட்டேன். அப்படின்னா மது போதை மற்றும் மனநல மையங்கள் நலச்சங்கம்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ சிஎம் சொல்றதும் அதுதான், போதைக்கு அடிமையாகாதீர்கள்னு சொல்றாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு இது முதல் ஆண்டு இல்லைன்னா முதலாவது ஆண்டு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறார்கள். மென்மேலும் தொடர வேண்டும், இன்னும் பெரிய அளவில் வளர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு வந்திருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி இது ரொம்ப சிறப்பாக நடத்துங்க. அடுத்த அடுத்த தடவை வரும்போது நான் ஒழுங்காக வந்து சேர்றேன் உங்களோட. ஏன்னா விட்டுட்டு வந்த மாதிரி இருக்கு உங்களெல்லாம். நான் இதுக்கு முன்னாடி நான் ஏதாவது பேசணுமே, ஏன்னா நான் பேசினா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும், பொதுவாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் போ போவதற்கு காரணம் இந்த த்ரோட் பெயின் தான், வேற ஒன்றும் இல்லை. சொல்லி நல்ல முறையில் நடத்த வேண்டும். அன்பு சகோதரர் தேவராஜ் அவர்கள் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணன் ராதாரவி அவர்களுக்கு. ஒரு அடுத்ததாக விடுதலை சிறுத்தை மாநில துணைச் செயலாளர் திரு ஜே கதிரவன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மது போதை மற்றும் மனநல மையங்கள் நலச்சங்கம் முதலாம் ஆண்டு விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் டாக்டர் தேவராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நலச்சங்கம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பிக் ஷெட்யூல்லையும் நம்ம சங்கத்தின் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து ஆஹ், வாழ்த்துரை வழங்கிய திரைப்பட நடிகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ராதாரவி அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் யோசிக்கிறீங்க?
மேடம், எல்லாருமே வாங்க, பெண்கள் அனைவரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
மேடம், ஷீலா மேடம்,
வாங்க, இந்த வந்துருங்க. வாருங்கள். வாங்க மேடம், எல்லாரும் மேலைக்கு வாங்க. அரவிந்த் சார், வாங்க சார். அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்து அடி ஊற்றுங்க.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Big clap. Camera பார்த்து, கேமரா பாத்தீங்க. எப்படி எல்லாரும் வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க மேடம். நன்றி மேடம். திரு எம் ஆர் ராதாரவி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அனைவரும் கரகோஷம் கேட்டு கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா தான் ஒரு அவங்க உறுப்பினர்கள்லாம் பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், ஏன்னா பின்னாடி இருக்கவங்களுக்கு யாருமே தெரியல. எம் ஆர் ராதாரவி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வருகை புரிந்துள்ளார். அவருடன் டாக்டர் ஜே கதிரவன் அவர்கள் வருகை வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. அவர்களே கோவிலுக்கு நேரம். சார், அவரு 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 கதிரவன் சார். இளையராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்தபடியாக பி வினோத்குமார், விழுப்புரம் மாவட்டத்தில் ரமேஷ் சார் அவர்கள் வாங்கிக்கவும். வினோத்குமார் அவர்களுக்கு அவர் வந்திருக்காருன்னு தெரியல, சாரி. மாவட்டத்தில்
சார் பாருங்க, சார் பாருங்க சார்.
உள்ள போட்டு கொடுத்துருங்க. Ocean Foundation Tirunelveli.
Sir சென்டரில் கொஞ்சம் சார் தள்ளி வாங்க. சார் திரும்ப நில்லுங்க சார், பையன் கொடுங்க சார். பாருங்க.
R Balaji Iraiva foundation.
Okay
கீழே விடு, கீழே விடு sir. S Meenakshi Grace Life Care Centre Pallavaram.
Sir பாருங்க.
S Mohammed Shanavas Ajith Nisha foundation Thoothukudi.
Sir என்ன சார் பாருங்க.
Thiru David Alayam trust. பையில போட்டு கொடுத்துருங்க. கீழே. அடுத்தபடியாக ஈஸ்வரன் எல்ஜி ஃபவுண்டேஷன். உடன் திருப்பூர் மாவட்ட தலைவரை மேடை அழைக்கிறோம். மாற்ற மகேந்திரன் வரலையா? அவருக்கு மாவட்ட தலைவர் கூட வச்சுக்கோங்க.
ஆ சார் இங்க பாருங்க.
அடுத்தபடியாக M Irudaya Antony, Oddanchatram, mother care de-addiction centre. அந்த மாவட்ட தலைவர் உடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவங்க மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒருத்தர் கூட இருக்கும்போது நல்லா இருக்கும் அவங்களுக்கு ஹாப்பியா.
ஆ சார் பையில இருக்கு பாருங்க.
Santhosh Santhosh Richard Suresh sir,
sir இல்லைங்க. சார் பாருங்க சார்.
Gudalur.
Sir பாருங்க.
Sagul அமீதும் ரிச்சர்ட் சுரேஷ் சார்ட்டே கொடுத்துருங்க. திருமதி G Saranya, recovery home foundation, S Christopher New Rise foundation.
இருக்கு.
கௌரவ தலைவர்.
அண்ணன் சக்திகுமார் அவர்களுக்கு இந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.